seithgalukkuappal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட நேற்றைய தினம் இன்றைய தினம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பில் என்ன உண்மையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, அதனுடைய உண்மையான தாற்பயம் என்னவாக இருக்கின்றது என்பது தொடர்பில் எல்லாம் பலரும் குறுஞ்செய்தி வாயிலாகவும் மற்றும் பல தொலைபேசி வாயிலாகவும் பலரும் தொடர்பு கொண்டிருந்தீர்கள். பலரும் தகவல்களை தெளிவுபடுத்தும்படி கேட்டிருந்தீர்கள். அதன் அடிப்படையில் இன்றைய நாளில் ஒரு முக்கியமான விடயம் தொடர்பில் உங்கள் அனைவருக்கும் தெளிவுபடுத்தலாம் என்று நினைக்கின்றோம். இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் நேற்றைய தினம் திருகோணமலையில் 4:30 மணி தொடக்கம் சுமார் 8, 8:30 மணி வரை நீடித்திருந்தது. அந்த கூட்டத்திலே அரசியல் குழு கூட்டம் இலங்கை தமிழரசு கட்சியின் கூட்டம் நடைபெற்றிருந்தது. அந்த கூட்டத்திலே அந்த கட்சியினுடைய பதில் தலைவர் CVK Sivagnanam, பதில் செயலாளர் சுமந்திரன் ஆகியோரோடு நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், சத்தியலிங்கம், சாணக்கியன், குகதாசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கலையரசன் அவர்களோடு முன்னாள் கிழக்கு மாகாண சபை அமைச்சராக இருந்த முன்னாள் பொதுச் செயலாளர் துரை ராஜசிங்கம் ஆகியோர் கலந்துரையாடினார்கள். நீங்கள் கேட்பது புரிகிறது, இவர்கள் அரசியல் குழுவா சுமந்திரன் குழுவா என்று. இலங்கை தமிழரசு கட்சியின் போர்வையில் இயங்கக்கூடிய சுமந்திரன் குழுவினுடைய அரசியல் குழு கூட்டம் என்றுதான் சமூக வலைத்தளங்களில் பலரும் பதிவிட்டிருந்தார்கள். ஆனால் அது அவர்களுடைய உத்தியோகபூர்வமான அரசியல் குழு கூட்டம் என்பதையும் இந்த இடத்தில் உங்களிடம் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். அந்த இடத்திலே அரசியல் குழுவின் சார்பில் சில பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஸ்ரீதரன் அவர்களை நோக்கி இதனை உறுதிப்படுத்தியிருந்தார்கள். கிழக்கு மாகாணத்திலிருந்து அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்த குறிப்பாக மட்டு அம்பாறையினுடைய முக்கிய பிரதிநிதிகள் சில விடயங்கள் தொடர்பில் அவர்களிடம் தகவல் கேட்டறிந்த போது மட்டக்களப்பு உறுப்பினர் சில விடயங்களை உறுதிப்படுத்தினார். ஊடகங்களுக்கு உறுதிப்படுத்துகின்ற போது அவர் குறிப்பிட்டிருந்ததாவது, முடிந்தவரை ஸ்ரீதரன் அவர்களை அந்த பொறுப்பிலிருந்து விலகி இருக்கும்படி எமது கட்சியினுடைய பதில் தலைவர், பதில் செயலாளர் சில விடயங்களை அவருக்கு தெளிவுபடுத்தினார்கள். ஆனால் அந்த பொறுப்பிலிருந்து அவர் விலக முடியாது என்று கூறினார். ஒரு கட்டத்தில் சத்தியலிங்கம் அவர்கள் தான் ஒரு காலகட்டத்தில் சம்பந்தன் அவர்களுடைய பொறுப்பினை அல்லது அவருடைய கருத்தினை ஏற்று மாகாண அமைச்சு பதவியில் இருந்து கூட விலகியதாக கூறினார்கள். அப்போது அவரிடம் வினவப்பட்டது, அப்படியாயின் அந்த விடயத்தில் என்ன பதில்கள் அங்கு இந்த கலந்துரையாடலிலே மேற்கொள்ளப்பட்டது என்று. அப்போது எதிரும் புதிருமான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. சம்பந்தன் அவர்கள் விலகச் சொன்ன போது நீங்கள் விலகி இருந்தீர்களாக இருந்தால் அது ஒரு விசாரணை இடம்பெற்ற போது நீங்கள் விலகினீர்கள் என்று ஸ்ரீதரன் பதில் கூறியதாக மட்டக்களப்பு மாவட்ட அரசியல் பிரதிநிதி, அரசியல் குழுவினுடைய உறுப்பினர் சில ஊடகவியலாளர்களிடம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இவை இவ்வாறு இருக்கின்ற போது ஒரு கட்டத்திலே வாக்குவாதம் அதிக அளவில் சென்றிருக்கின்றது. அங்கிருந்த ஸ்ரீதரனை கடந்து அனைவரும் ஸ்ரீதரன் பதவி விலக வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் குகதாசன் அவர்கள் மட்டும் எந்த ஒரு கருத்தையும் கூறவில்லை. ஆனால் குகதாசன் அவர்கள் தரப்பில் ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது. அந்த கூட்டத்திலே அவர் நிதானமாகவும் அமைதியாகவும் இருந்ததாகவும், ஆனால் சில ஊடகங்கள் அவரை உறங்கிவிட்டதாக எழுதியிருப்பதாகவும் ஒரு சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இது இவ்வாறு இருக்கின்ற போது ஒரு கட்டத்துக்கு பிறகு அரசியல் குழு உறுப்பினரை விலக வைக்க முடியாது என்பது, அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய உயர் சபையான நாடாளுமன்றத்தினுடைய உயர் சபையாக அரசியலமைப்பு குழு இருக்கின்றது. அந்த குழுவினுடைய உறுப்பினருக்கு அழுத்தம் கொடுப்பது அல்லது மிரட்டுவது அல்லது மிரட்டலுக்கு அப்பாற்பட்ட வேலைகளில் ஈடுபடுவது என்பது அரசியலமைப்பு மீறலாகவே அரசியலமைப்பு குழுவினுடைய மீறல்கள் வகைப்படுத்தப்படுகின்றன. அந்த வகையில் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு கட்டத்தின் பின்னர் அந்த விடயத்திலிருந்து ஸ்ரீதரன் விரும்பினால் விலகலாம், விரும்பாவிட்டால் அரசியல் குழு சில முடிவுகள் எடுக்கும் என்று கூறியிருக்கின்றது. இங்கு இந்த விடத்திலே இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. அரசியல் குழுவில் கலந்துரையாடப்படுகின்ற விடயங்கள் மத்திய குழுவில் விவாதிக்கப்பட வேண்டி இருக்கின்றது. அரசியல் குழுவின் முடிவுகள் இங்கு செல்லாது. காரணம், அரசியல் குழு நாட்டில் ஏற்படுகிற அசாதாரண நிலை, அவசர நிலையை கருத்தில் கொண்டு கூடுகின்ற உயர்மட்ட குழுவாக இருக்கின்றது. கட்சி யாப்பில் அரசியல் குழுவுக்கு தமிழரசு கட்சியின் யாப்பில் அங்கீகாரம் இல்லை, அல்லது அந்த கட்சியின் யாப்பில் அரசியல் குழுவுக்கான அதிகாரங்கள் அல்லது அதற்கான தத்துணிவு அதிகாரங்கள் தொடர்பில் தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. எனவே அரசியல் குழுவில் எடுக்கின்ற முடிவுகள் முதலில் செல்லாது. அரசியல் குழுவின் முடிவுகள் மத்திய குழுவில் விவாதிக்கப்பட வேண்டும். நீண்ட காலமாக மத்திய குழு இங்கு கூட்டப்படாமல் இருக்கின்றது. அரசியல் குழுவோட முடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. காரணம், மத்திய குழுவை கூட்டுகின்ற போது அங்கு ஒரு ஜனநாயக தன்மையான முடிவெடுக்க வேண்டி வரும் என்பதை அறிந்த சுமந்திரன் அதனை தவிர்த்து சுமந்திரன் சார்பில் இருக்கக்கூடிய அரசியல் குழுவை தொடர்ச்சியாக கூட்டுவதாக குற்றச்சாட்டுகள் சமூக வலைத்தளங்களிலும் மற்றும் பல ஊடகங்களிலும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இதனுடைய உண்மை, அதனுடைய தன்மை எமக்கு தெரியாது. காரணம் என்னவென்று சொன்னால், அரசியல் குழு தொடர்ச்சியாக 3 முறைக்கு கிட்டத்தட்ட கூடப்பட்டிருக்கின்றது. ஒரு முறை கூட மத்திய குழு கூடவில்லை. மத்திய குழுவை கூட்டுவதில் கூட இப்போது சுமந்திரன் அச்சம் கொண்டிருக்கிறாரா என்கின்ற கேள்வி பலரிடம் இருக்கின்றது. இது ஒரு புறம் இருக்கு. இப்போது நாடாளுமன்ற குழுக்களின் தலைவராக, அந்த கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக சிவஞானம் ஸ்ரீதரன் இருக்கின்றார். அது தொடர்பிலும் கட்சி அழுத்தம் கொடுத்ததாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் உறுதிப்படுத்தினார். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கூறுகின்ற போது, ஸ்ரீதரன் அரசியற்குழு உறுப்பினர் பொறுப்பிலிருந்து விலகாது விட்டால் அந்த இடத்துக்கு கட்சி நாடாளுமன்ற குழுக்களின் தலைவராக ஒருவரை நியமிக்கும் என்ற கருத்தை நேற்றைய தினம் உறுதிப்படுத்தினார். இன்று அதனை சுமந்திரன், அந்த கட்சியினுடைய பதில் செயலாளராகவும் அந்த கட்சியின் பேச்சாளராகவும் இருக்கக்கூடிய சுமந்திரன் இன்றைய தினம் மட்டக்களப்பில் வைத்து அதனை உறுதிப்படுத்துகின்றார். இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழுவின் பணிப்பை நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஏற்றுக்கொள்ளாமை மறுத்த காரணத்தினால் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியை அவரிடமிருந்து மீளப்பெற கட்சி தீர்மானித்துள்ளது என்று கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் ஊடகங்கள் முன்னிலையில் கூறுகின்றார். இன்று மட்டக்களப்பில் களுவாஞ்சிக்குடியில் நடந்த சாணக்கியன் அவர்களுடைய அப்பப்பாவின் நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களை சந்திக்கின்ற போது அவர் இதனை குறிப்பிடுகின்றார்.
பாராளுமன்ற குழு தலைவராக திரு ஸ்ரீதரனை நாங்கள் நியமிச்சிட்டாங்க. நேற்றே நடந்த கூட்டத்தில் அரசியல் குழுவாலேயே நியமிக்கப்பட்ட நியமனங்களை ரத்து செய்கிறதுக்கு அல்லது மாற்றுவதற்கு அரசியல் குழுவுக்கே அதிகாரம் உண்டு. எந்த குழு அதை நியமித்ததோ அந்த குழுவுக்கு அதை மாற்றுவதற்கான அதிகாரம் உண்டு. ஆகையினால கட்சியிட அரசியல் குழு ஆலோசனையை அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்த காரணத்தினால அந்த அரசியல் குழு கொடுத்த அந்த நியமனத்தை மீளப்பெறுவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கு.
இந்த உடன்படி அந்த பாராளுமன்ற குழு தலைவரிலிருந்து விலகிறதா முடிவெடுத்தீங்களா அல்லது?
அதான் அதை மீளப்பெறுவது என்று நாங்கள் மாற்றுவோம். அவருடைய பாராளுமன்ற குழு தலைவராக அரசியல் குழு ஏகமனதாக அவர்களை நம்பிக்கை வைத்து அவருக்கு அந்த பதவியை கொடுத்திருந்தது. பாராளுமன்ற குழு இப்போ 2 தடவைகள் ஏகமனதாக அவர் அரசியலமைப்பு பேரவையில் இருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்று ஆலோசனை கொடுத்திருக்கிறது. நேற்றைக்கு 4 மணித்தியாலம் கிட்டத்தட்ட அனைவரும் அதே கருத்தை தான் நாங்கள் அவரிடத்தில் வலியுறுத்தியிருந்தோம் நாங்கள். ஆகவே நாங்கள் எந்த கட்சியுடைய எந்த குழு, எந்த உயர்குழு அவருக்கு அந்த பதவியை வழங்கினதோ அந்த உயர்குழுவோட ஆலோசனையையும் வற்புறுத்தலையும் அவர் செவிமடுக்கவில்லை என்றால் அந்த பதவி அவரிடத்திலிருந்து எடுக்கப்படும் என்று தீர்மானிச்சிருக்கிறோம்.
அப்படியாயின் ஒருவேளை சிவஞானம் ஸ்ரீதரன் சுமந்திரன் கூறுவது போன்று அந்த பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார், யார் நியமிக்கப்படுவார்கள்? தமிழரசு கட்சியை எப்படி சுமந்திரன் தன்வயப்படுத்தினாரோ அதுபோன்று நாடாளுமன்றத்தையும் தன்வயப்படுத்துவதற்கான திட்டங்கள் முடிவுகள் எடுக்கப்பட்டு விட்டன என்று கூறப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், நாடாளுமன்றத்திலே தமிழரசு கட்சி சுயாதீனமாக செயற்படுவதும் சத்தியலிங்கம் சாணக்கியன் போன்றோருடைய தீர்மானங்களை அல்லது சஜித் அணியினுடைய தீர்மானங்களுக்கு ஏற்றாற்போல் தமிழரசு கட்சி முடிவெடுப்பதில்லை என்பதும் அண்மை காலங்களிலே ஒரு குற்றச்சாட்டாக பேசப்பட்டு வருகின்றது. அந்த சூழ்நிலையில் இப்போது அதற்கு தடையாக இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் அவர்களுடைய பதவி மீளப்பெறப்பட்டால் அந்த இடத்துக்கு யார் நியமிக்கப்படுவார்கள் என்று மீண்டும் வன்னி மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு மக்கள் பிரதிநிதி ஒருவரிடம் கேட்டபோது அவர் குறிப்பிட்டார், இப்போதைய கருத்தின் அடிப்படையில் அவர்கள் சிந்திக்கின்றார்கள், சாணக்கியனை அந்த பொறுப்புக்கு நியமிப்பது உசிதமாக என்று இருக்கலாம் என்று நியமிக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், நேர ஒதுக்கீட்டை சத்தியலிங்கத்துக்கு கொடுத்திருக்கின்றார்கள், குழுக்களின் தலைவரை சாணக்கியனுக்கு கொடுத்தால் முழுமையான நாடாளுமன்ற கட்டுப்பாடு சுமந்திரன் குழுவிடம் வந்துவிடும் என்பது அவர்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. எனவே என்ன இடம்பெறும் என்று தெரியாது, எங்களுக்கு சுமந்திரன் ஐயா சொல்வதை நாங்கள் செய்வோம் என்று அந்த குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் கூறினார். இது ஒரு புறம் இருக்க, அந்த பொறுப்பில் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சுமந்திரன் சார்பில்லாத ஒருவரை நியமிக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. மூப்பு அடிப்படையில் பார்த்தால் கூட நாடாளுமன்ற குழுக்களின் தலைவராக மூப்பு அடிப்படையில் நியமிப்பதாக இருந்தால் ஸ்ரீநேசன் அவர்கள் 2015, கோடீஸ்வரன் அவர்கள் 2015, அதன் பின்னர் சாணக்கியன் அவர்கள் 2020, 2024ஆம் ஆண்டு ஸ்ரீநாத், ரவிகரன் போன்றவர்கள் இருக்கின்றார்கள். குகதாசன் அவர்களும் 2024இல் இருக்கின்றார். சத்தியலிங்கம் தேசிய பட்டியலூடாக அவர் நாடாளுமன்றம் சென்றிருக்கின்றார். இந்த அடிப்படையில் பார்த்தாலும் கூட மூப்பு அடிப்படையில் ஸ்ரீநேசன் கோடீஸ்வரன் அவர்களை நியமிக்க வேண்டும். ஆனால் சுமந்திரனை பொறுத்தவரையில் ஸ்ரீநேசனுக்கு கட்சியின் பொதுச் செயலாளரை கொடுப்பதற்கு ஏற்பட்ட குழப்பத்தின் பின்னர் பதில் பொதுச் செயலாளராக ஸ்ரீநேசனை நியமிக்க முற்பட்ட போது குகதாசனுக்கும் ஸ்ரீநேசனுக்கும் இடையில் அந்த 2 ஆண்டுகளை பங்கீடு செய்யப்பட்ட போதுதான் அந்த குழப்பம் ஏற்பட்டு இந்த விவகாரம் இருக்கிறது. சுமந்திரனை பொறுத்தவரையில் ஸ்ரீதரனை நியமிப்பதற்கு அதிகளவு வாய்ப்பில்லை. அம்பாறை மாவட்டத்தில் கலையரசன் தன்னுடைய அணியில் இருப்பதனால் கோடீஸ்வரனையும் சுமந்திரன் நியமிக்க மாட்டார். ஒருவேளை கடுமையான விமர்சனங்களை கடந்து செல்வதற்கு ஒரு பேரளவில் குகதாசனை நியமிப்பதற்கு வாய்ப்பு இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் அதற்கும் வாய்ப்பில்லை என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த குறித்த வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பேசும்போது, அப்படித்தான் நீங்கள் கூறுவதாக இருந்தால் யாரை நியமிப்பார்கள் என்று கேட்டபோது, ஐயா யாரை நியமிக்க சொல்லுகிறாரோ அவருக்கு நாங்கள் கையுயர்த்துவோம் என்றால் கையுயர்த்தாது விட்டால் எங்களுக்கும் கட்சி சிக்கல் வந்துவிடும், நாங்கள் ஏற்கனவே பல சிக்கல்களுக்குள் மாட்டிக்கொண்டிருக்கிறோம் என்று மிகவும் பரிதாபமாக பதிலளித்தார். எனவே இப்போது தமிழரசு கட்சியை கைப்பற்றிய சுமந்திரன் குழு நாடாளுமன்றத்தையும் கைப்பற்றுவதற்கான வேலை முடிந்திருக்கின்றது. தமிழரசு கட்சி எப்படி சட்டத்துக்கு முரணாக சட்டத்தை வளைத்து அந்த பொறுப்புகள் பெறப்பட்டதோ அதே போன்று நாடாளுமன்றத்திலும் இந்த நிலைமை நிலவுவது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு விடயம், ஜனநாயகம் என்பது மக்கள் நேரடியாக பங்கு பெற்றுகின்ற ஒரு இடம். அந்த முறையில் பொதுக்குழுவில் நேரடியாக வாக்களித்த ஒருவர் தலைவராகவில்லை, அதனை விட்டு விடுவோம், அது கட்சியின் உள் விவகாரம். நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நேரடியாக வாக்களித்து ஒரு மூப்பு அடிப்படையில் நாடாளுமன்றம் அனுப்பிய ஸ்ரீதரனிடம் பதவி மீளப்பெறப்படுகிறது. அதனை தீர்மானிக்கின்ற இடத்தில் மக்களால் நிராகரிக்கப்பட்ட சுமந்திரன் இருக்கின்றார். ஸ்ரீதரன் அவர்கள் விட்ட ஒரு பெரும் தவறு 2020ஆம் ஆண்டு ஒட்டுமொத்த உலகமுமே கத்தி கதறியது, ஸ்ரீதரன் அவர்களே நீங்கள் சுமந்திரனுக்கான ஆதரவை விலக்கிக் கொள்ளுங்கள் என்று. சுமந்திரன் தன்னுடைய வீட்டு படியேறி வந்துவிட்டார் என்பதற்காக ஸ்ரீதரன் இறங்கியதன் வெளிப்பாடு இப்போது ஸ்ரீதரன் படுகின்ற அத்தனை வேதனைகளுக்கும் சொந்தமாகி இருக்கின்றது என்பது மட்டும்தான் உண்மை. எப்போதும் மிக அவதானமாக இருக்க வேண்டிய இடம், வெற்றியை நோக்கி பயணிக்கின்ற போது அனுதாபம் அல்லது ஆதரவு அல்லது பரிதாபப்படுகின்ற மனநிலை இறுக்கமாக இருந்தால் வெற்றி பயணத்தில் சாதிக்க முடியாது. நம்முடைய தேசிய தலைவர் வெற்றி பயணத்திலே பல அழுகைகள் கண்ணீர்களை கண்டும் கூட முன்னோக்கி நகர்ந்ததனால் தான் இன்று தமிழினம் தலை நிமிர்ந்திருக்கின்றது. 2020ஆம் ஆண்டு விட்ட வரலாற்று தவறை சுமந்திரன் தன்னுடைய வரலாற்றுக்கு சாதகமாக பயன்படுத்தி தனக்கு உதவி செய்த ஸ்ரீதரனை இன்று வீதி வழியே அலைய விட்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதாக அவருக்கு வாக்களித்திருக்கக்கூடிய யாழ் கிளிநொச்சி மக்கள் கூறிக்கொள்கிறார்.
இது அங்கு பேசக்கூடிய இன்னும் ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், கட்சியை சிதைக்கும் முடிவு அல்லது கட்சியை அழிக்கும் முடிவுகள் வீரம் செறிந்த மட்டக்களப்பு மண்ணில் வைத்துத்தான் குறிப்பாக அறிவித்துள்ளது. அந்த மண்ணின் பெருமையை சிறுமைப்படுத்தியது அல்லது களங்கப்படுத்துகிறதா தமிழரசு கட்சி என்கின்ற சந்தேகமும் மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணியினுடைய செயற்பாடாக இவை இருந்து வருகின்றது அவதானிக்கப்படுகிறது. 2023ஆம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தல் போட்டியிடுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்ட போது அப்போது நாங்கள் ஒரு விஞ்ஞான ரீதியாக கூட்டமைப்பாக இல்லை பிரிந்து போவோம் என்ற போது அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்த அமரர் மாவை சேனாதிராஜா அவர்கள் பிரிவது ஆபத்து, அது வேண்டாம் என்ற போது கே.வி. தவராசா இன்னும் பலர் அதற்கு ஆதரவாக குரல் கொடுத்தார்கள். இல்லை இல்லை பிரிய வேண்டும் என்றார்கள். இன்று அதே பிரிந்தவர்கள் சேர வேண்டும் ஒற்றுமை என்று, அதாவது சுமந்திரன் கூறினால் எல்லாம் சரி, மற்றவர்கள் கூறினால் எல்லாம் பிழை என்பதுதான் அதன் அர்த்தம். அமரர் மாவை சேனாதிராஜா அன்று வினயமாக கேட்டும் கூட யாரும் அதனை கணக்கில் எடுக்கவில்லை. அந்த தீர்மானம் 2023ஆம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலில் கூட்டமைப்பிலிருந்து முதன்முறையாக வரலாற்று ரீதியாக உடைவும் சாணக்கியனின் அலுவலகத்தில் எடுக்கப்படுகிறது. அதன் பின்னர் பார்த்தீர்கள் என்றால் வைத்தியர் சத்தியலிங்கம் நோய்வாய்ப்பட்டிருப்பதனால் நீண்ட தூரங்களுக்கு பயணிக்க முடியாது, பதில் செயலாளர் பொறுப்பினை என்னால் தொடர்ந்து வகிக்க முடியாது, நான் இந்த பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்ளுகிறேன் என்றும் சாணக்கியனுடைய அலுவலகத்தில் வைத்து அறிவிக்கின்றார். அது மட்டுமல்லாது அதன் பின்னர் பார்த்தீர்கள் என்றால் பாராளுமன்ற குழுக்களின் தலைவர் பொறுப்பிலிருந்து ஸ்ரீதரனை கட்சி, அதாவது அரசியல் குழு மீளப்பெறுகிறது என்கின்ற அறிவிப்பும் சாணக்கியனுடைய ஒருபடி மேலே சென்று அமரர் ராசமாணிக்கம் அவர்களுடைய நிகழ்வில் வைத்து நிகழ்வு முடிந்த பின்னர் சுமந்திரன் ஊடகங்களுக்கு தெரிவிக்கின்றார், ஸ்ரீதரனுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் பதவி மீளப்பெறப்படுகிறது என்று. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் முக்கியம், அதாவது அந்த தமிழரசு கட்சியின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மிக மோசமான முடிவுகள் ஒரு வீரம் செறிந்த ஒரு மண்ணில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. கருணா ஒரு தவறு செய்ததற்காக அந்த மண் ஒருபோதும் அந்த துரோகம் செய்யவில்லை. ஆனால் அந்த தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் கருணாவுக்கு இணையான அத்தனை முடிவுகளும் அந்த மண்ணில் வைத்துத்தான் எடுக்கப்பட்டிருக்கின்றது. தமிழரசு, குறிப்பாக சொல்லப்போனால் தமிழரசு கட்சியை அழிக்கும் முடிவு மட்டக்களப்பு மண்ணில் வைத்துத்தான் அந்த அறிவிப்புகளும் கூட வெளிவந்திருக்கின்றன. நான் இப்போது பட்டியலிட்ட விடயங்களை பார்த்தால் தெரியும், கருணா புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறிய பின்னர் கூட நேரடியாக அந்த கருணாவால் மக்களை எதிர்கொள்ள முடியாமல் இருந்த மக்கள் ஒருபோதும் கருணாவை தெரிவு செய்யவில்லை. அது மட்டுமல்லாது மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய வைத்தியசாலைகளின் பிறப்பு பிரிவினுடைய தகவல் திரட்டில் பார்த்தீர்கள் என்றால் கருணா பிளவுபட்ட பின்னர் 2004ஆம் ஆண்டின் பின்னர் கருணா என்கின்ற பெயர் கூட ஒரு பிள்ளைகளுக்கு கூட இன்று வரைக்கும் வைக்கப்படாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதுபோன்று இந்த கட்சி தொடர்ச்சியாக மட்டக்களப்பு மண்ணை ஏன் இந்த விவகாரங்களுக்கு தெரிவு செய்தது என்கின்ற விவகாரமும் தெரியவில்லை. எனவே ஒட்டுமொத்தத்தில் மட்டக்களப்பு மண் என்பது ஒரு வீரம் நிறைந்த மண். அந்த மண்ணுக்கென்று சில ஒழுக்கங்களும் சில அறங்களும் சில அறம் சார்ந்த விடயங்களும் இருக்கின்றது. வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை மண்ணோடும் சேர்ந்து வாழ்ந்து கோடி குலாவி அத்தனை மக்களோடும் அழகோடு வாழக்கூடிய ஒரு மண் இது. இந்த முடிவில் கூட என்ன உள்நோக்கம் இருக்கிறது என்று அந்த மக்கள் மத்தியிலே ஒரு சந்தேகம் இருக்கின்றது. குறிப்பாக வடக்கு கிழக்கு என்பது தமிழர்களின் பூர்வீக தாயகம் என்பதில் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை மண்ணும் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. ஆனால் தாயக மண்ணுக்கு எதிரான முடிவுகள் எல்லாம், குறிப்பாக இன்று NPPயினுடைய வெற்றி கூட கிட்டத்தட்ட 2003ஆம் ஆண்டு சாணக்கியனின் அலுவலகத்தில் கூட்டமைப்பு நாங்கள் பிரிவோம், தமிழரசு கட்சியாக இணைவோம், அதற்கு பிரிந்த பின்னர் கூறிய கருத்து, நாங்கள் கூட்டமைப்பாக இருந்தபோது பெற்ற ஆசனங்களை விட தமிழரசு கட்சிக்கு இப்போது அதிக அளவு ஆசனங்கள் வந்திருக்கிறது என்று. ஆனால் இன்னும் ஒரு படி பார்த்தால் வடமாகாணத்தில் மாகாண சபை தேர்தலுக்காக ஒரு குடையின் கீழ் அனைவரும் அணி திரண்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு விடயத்தை மட்டக்களப்பு மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். EPDP Douglas தேவானந்தாவோடு இருந்தவர் தான் சந்திரகுமார். அவரை தமிழரசு கட்சிக்குள் இணைக்க முடியும் என்றால், கருணா பிளவுபட்ட போது கருணாவோடு இருந்தவர் தான் பிள்ளையான். பிள்ளையானையும் தமிழரசு கட்சி இணைக்கலாம் தானே? ஏன் வடக்கில் ஆயுதக்குழுவோடு இருந்த சந்திரகுமார், அதாவது 2009ஆம் ஆண்டுக்கு பின்னரும் கூட இயங்கிய சந்திரகுமாரை தமிழரசு கட்சிக்குள் இணைக்க முடியும் என்றால் ஏன் பிள்ளையானை இணைக்க முடியாது என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயத்தை அந்த மக்கள் கூறுகிறார்கள். வடக்கிற்கு ஒரு முடிவு, கிழக்குக்கு ஒரு முடிவு என்றும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். சந்திரகுமாரை இணைக்க முடியும் என்றால் கிழக்கில் TMPP இணைப்பதில் பொருத்தமாக இருக்கும் என்று அந்த மக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இதுவும் அந்த பகுதியிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், பல சவால்கள் நிறைந்த காலப்பகுதியிலே இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் குழு கூட்டம் நடைபெறுவதற்கு முதல் நாள் நான் நினைக்கின்றேன், என்னுடைய ஞாபகத்துக்கு கட்டிய வகையில் அந்த அரசியல் குழு கூட்டத்தில் என்ன விடயம் இடம்பெறப் போகிறது என்பதை அதற்கு முந்தைய நாள் நாட்டு நடப்பு, லங்காஸ்ரீயில் இடம்பெறுகிற நாட்டு நடப்பு நிகழ்ச்சியிலே நான் திட்ட தெளிவாக கூறியிருந்தேன். ஸ்ரீதரனுடைய அரசியல் குழு உறுப்பினர் பொறுப்பிலிருந்து அவரை விலக வைப்பதற்காகவும் புதியவரை நியமிப்பதற்காகவும் இந்த கூட்டம் இடம்பெறுகிறது என்பதை முதல் நாளே நாங்கள் வலியுறுத்தி இருந்தோம். அவை இடம்பெற்றிருக்கின்றது. நாம் இந்த தளத்தில் உத்தியோகபூர்வமாக கூறுகின்ற விடயம் அத்தனையும் நிதர்சனமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. போன தரம் தீர்மானம் நிறைவேற்றக்குள்ள சாமர சம்பத் தயாசிரி பார்லமெண்டத்தில் சொல்றாங்க, அவங்களோட கருத்துக்கு செவிசாய்த்தி ஒரு பதவியில உண்டு. இப்ப தயாசிரி சொல்றார், தமிழரசு கட்சி இந்த தீர்மானத்தை பொறுப்பேற்று ஸ்ரீதரன் பதவி விலகணும்னு. நாளைக்கு என்ன தீர்மானம் வரப்போகுது? நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சியினர் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், எனவே ஸ்ரீதரன் இதற்கு மதிப்பளித்து பதவி விலகணும்.
ஆமா.
ஆனால் இன்னும் ஒரு சம்பவம் இருக்காம
அடுத்தடுத்த சம்பவமா இருக்கு.
அரசியற் குழுவுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுமந்திரன் அணியிற நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பேரை பரிந்துரை செய்கிறதா இந்த சமூக வலைத்தளங்கள் எழுதுறாங்க.
ஓ, ஓகே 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 ஓகே.
அது உண்மை போய் தெரியாது நமக்கு, அது உண்மை போய் தெரியாது,
உத்தியோகபூர்வமற்ற தகவல் அது.
உத்தியோகபூர்வமற்ற தகவல் இது தெரியாது. அதுக்குத்தான் நாளைக்கு அவசரமா கூடுதான். அதுல கூடுறதுல பார்த்தால் அண்மை காலமா மத்திய குழுவை நிப்பாட்டிட்டாரா.
சுமந்திரன் கூறுறது. ஏன்னா மத்திய குழுவை சமாளிக்க இயலாது, ஏன்னா அங்க கேள்விகள் அதிகமா. இப்ப அரசியல் குழுவை கூடி அதுல இருக்கிற எல்லாரும் அவர் அணியை சேர்ந்த, இப்ப வைத்திய சத்தியலிங்கமா இருக்கலாம், சாணக்கியன், கலையரசன், துரைராஜசிங்கம், குகதாசன், அவர் எந்த பக்கம் தெரியாது, அவருக்கும் தெரியாது எந்த பக்கம். அப்ப சிவிகே சிவஞானம். அப்ப அதுல இன்னும் ஒரு விடயம் இருக்குது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லா கட்சியிலையும் அந்த பொலிட் பீரோவுக்கு வந்து அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போறது வழமை. அப்ப நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்களையும் அந்த அரசியல் குழுவுக்கு எடுங்க, ஏன்னா முக்கிய தீர்மானங்கள் எடுக்கிற இடத்துல நாங்களும் இருக்கணும், மக்கள் பிரதிநிதிகள் ஒரு கடிதம் ஒன்று போயிருக்கு.
ஓகே.
அதுல நாடாளுமன்ற பேர்ல இருங்க, அவங்கள கொண்டு வந்தா அதுக்குள்ள நியாயமான முடிவெடுக்க வேண்டி வருமெண்டு அந்த கடிதத்துக்கு ஒரு சக், அந்த கடிதத்துக்காக முடிச்சு. இப்ப அரசியல் குழுவோட தான் இப்ப தமிழரசு கட்சி போகுது. இவ்வாறாக பல விடயங்கள் இப்போது பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நாடாளுமன்ற குழு தலைவராக யார் நியமிக்கப்பட போகிறார் என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் மூப்பு அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான கதிரைகள் ஒதுக்கப்படுவது வழமை. அந்த அடிப்படையில் இப்போது இருக்கக்கூடிய தமிழரசு கட்சிக்கு 2 ஆசனங்கள் ஒதுக்கப்படும். மூப்பு அடிப்படையில் இப்போது சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு கதிரையில் இருக்கின்றார். 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூப்பு அடிப்படையில் ஒரே வருடங்களில் இருக்கின்றார்கள், ஸ்ரீநேசன், கோடீஸ்வரன். ஆனால் அந்த மூப்பு அடிப்படையை மீறி சத்தியலிங்கம் அவர்கள் அந்த கதிரையை கூட சாணக்கியனுக்கு வழங்கியிருந்தார். அவர் அவர்களிடம் கெஞ்சியதாக கூறப்படுகிறது. ஒரு வருடங்களுக்குத்தான் எனக்கு இந்த கதிரையை தாருங்கள், நான் தற்செயலாக வந்துவிட்டேன், அதன் பின்னர் வேறு இடத்துக்கு செல்லுகிறேன். ஆனால் இன்று வரையும் செல்லவில்லை. நாடாளுமன்ற ஒழுங்குபடுத்தலில் இருக்கின்ற விதிமுறைகளை கூட சத்தியலிங்கம் எப்படி மீறி செயற்பட்டிருக்கிறார் என்பதற்கு இது சிறந்த உதாரணம். ஆனால் இன்று வரைக்கும் அந்த மூப்பு அடிப்படையில் இருக்கக்கூடிய கோடீஸ்வரனோ அல்லது ஸ்ரீநேசன் போன்றவர்களோ அந்த கதிரைக்கு செல்ல விட முடியாமல் அந்த கட்சி தடுத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த கட்சியில் எப்படி ஜனநாயகம் இருக்கும்? ஒன்றில் ஸ்ரீநேசன் அமர வேண்டும் அல்லது கோடீஸ்வரன் அமர வேண்டும். ஆனால் இருவரும் அந்த கதிரையிலே அமர்வதற்கான வாய்ப்பு அந்த கட்சியால் பறிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட சொல்ல போனால் அந்த கட்சியிலே சுமந்திரனை ஆதரித்தால் அல்லது சுமந்திரன் கூறுகின்ற கூற்றை ஆதரித்தால் இப்போது இருக்கக்கூடிய அரசியல் குழு போன்று அனைவருக்கும் அங்கீகாரம் இருக்கின்றது. அப்படியாயின் மக்கள் வாக்களித்தாலும் அந்த கட்சியில் யாருக்குமே அங்கீகாரம் இல்லை என்பது மட்டும்தான் திட்ட தெளிவாக தெரிகின்ற ஒரு விடயமாக கண் முன்னே கொட்டி கிடக்கிற ஆதாரமாக இருக்கின்றது. மிக முக்கியமான ஒரு விடயத்தை சுமந்திரன் வலியுறுத்தி இருக்கிறார். கிமு ராசமாணிக்கம் அவர்களை 113வது ஜனன தினத்தில் பங்கு பெற்றிய சுமந்திரன் அவர்கள் ஒரு விடயத்தை கூறுகின்றார். மிக முக்கியமாக எல்லோரும் அவதானிக்கப்பட வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், நாட்டிலே அன்று பச்சை மோகம், இன்று வடக்கிலே சிவப்பு மோகம் மக்களை பற்றி கொண்டுள்ளது. வடக்கு மக்கள் தங்களின் தனித்துவத்தை கைவிடக்கூடாது. சுமந்திரன் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அந்த காணொலியை நீங்கள் இப்போது பார்க்கலாம்.
பச்சை மோகம் ஒன்று தென்படுகிறது எங்கள் மக்கள் மத்தியிலே, அவதானமாக இருங்கள், நான் அதற்கு எதிராக எச்சரிக்கிறேன் என்று சொன்னார். சில நாட்களிலே ஒரு வன்முறை வெடித்தது தமிழ் மக்களுக்கு எதிராக. தொடர்ச்சியாக வன்முறைகள் நடைபெற்றன. அந்த பச்சை முகம் கொஞ்சம் கொஞ்சமாக கலைந்தது. ஆனால் கொஞ்ச காலம் அது இருந்தது.
இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக எங்களுடைய மக்கள் மத்தியிலேயும் ஒரு சிவப்பு மோகம் தென்பட தொடங்கி இருக்கிறது. மட்டக்களப்புல இல்ல, நல்லது. வடக்குல சரி, நல்லது.
அதனை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், உங்களுக்கு புரிந்திருக்கும். அதாவது அவர் கூறியது போன்று அன்று, அதாவது ஐக்கிய தேசிய கட்சியின் காலத்தை அவர் குறிப்பிடுகின்றார். இன்று மக்களுக்கு சிவப்பு மோகம் அதிகரித்திருக்கின்றது. வடக்கு மக்கள் தங்களின் தனித்துவத்தை கைவிடக்கூடாது, தனித்துவத்தை கைவிடக்கூடாது. உண்மையில் இந்த காணொலியை பார்த்தபோது ஒரு கணம் சிந்திக்க தோன்றியது, அல்லது ஒரு கணம் நாங்கள் அவதானமாக செயற்பட வேண்டும். நாங்கள் விடுகின்ற அல்லது எங்களால் கவலையீனமாக விடப்படுகின்ற ஒவ்வொரு தவறுகளும் எவ்வளவு ஒரு ஆபத்தானது என்பதை இந்த உரை வெளிப்படுத்தி இருந்தது. 2018 மே 1ஆம் தேதி இலங்கை ஊடகங்களின் பிரதான செய்தியாக மாறியது. இலங்கை வரலாற்றின் முதன்முறையாக கொழும்புக்கு வெளியில் அல்லது வடக்கு கிழக்கில், இலங்கை வரலாற்றில் வடக்கு கிழக்கில் முதன்முறையாக ஜனதா விமுக்தி பெரமுன JVP, இன்று NPP அல்லது தேசிய மக்கள் சக்தி என்று கூறக்கூடிய கட்சி முதன்முறையாக நல்லூர் பகுதியிலே ஒரு மேதின கூட்டத்தை நடத்தியது. அந்த கூட்டத்திலே அந்த சிவப்பு சட்டையை, அதாவது சிவப்பு சேட்டை முதன் முதல் அந்த மக்களுக்கு அறிமுகப்படுத்தியது. இந்த கட்சியோடும் நீங்கள் பழகலாம், இந்த கட்சி ஒரு விரோதமான கட்சி அல்ல, இவற்றோடும் நாங்கள் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று கூறியது வேறு யாரும் அல்ல, சுமந்திரன். அவர் அந்த காணொளியிலே நீங்கள் பாருங்கள், அவர் அந்த சிவப்பு சேட்டோடு எப்படி கம்பீரமாக நடக்கிறார் என்று. இன்று அவர் கூறுகின்றார், வடக்கு மக்கள் தங்களின் தனித்துவத்தை கைவிடக்கூடாது என்று. அந்த மக்கள் தனித்துவத்தை கைவிடுவதற்கும் இன்னும் ஒரு சேட்டை அறிமுகப்படுத்தி, அந்த சிவப்பு சேட்டை அறிமுகப்படுத்திய சுமந்திரன், நீங்கள் இப்படி கூறுவது அழகா? அதற்கு யார் காரணம் என்று ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். உண்மையில் உங்களிடம் இருக்கக்கூடிய திறமைக்கு நிகர் யாரும் இல்லை. ஆனால் அரசியல் ரீதியாக தொடர்ச்சியாக நீங்கள் விடுகின்ற பிழைக்கு உங்களுக்கு நிகரும் யாரும் இல்லை என்கின்ற அளவுக்கு இன்று நிலைமை வந்துவிட்டது. நீங்களே 2018ஆம் ஆண்டு அந்த வீடியோவை பாருங்கள். நீங்கள் அன்று அந்த சேட்டோடு செல்வதற்கு இன்று அந்த சேட் போடக்கூடாது என்பதற்கும் நீங்கள் இன்னொரு கருத்து கூட, மே தினத்துக்கு போனா சிவப்பு தானே போட வேண்டும் என்று, மே தினத்துக்கு போனா சிவப்பு போட வேண்டும் என்று இல்லை. இன்றைக்கு பார்த்தால் உங்களுடைய தலைவர் இள நீல சேட்டோடும் நீங்கள் ஒரு சாம்பல் கலர் சேட்டோடும், அது பிரச்சனை இல்லை. அது கொள்கை வேறு, சேட்டுகள் வேறு என்று கூறலாம். ஆனால் இந்த சூழ்நிலையை நீங்கள் கருதி கொள்ள வேண்டும். அன்று நீங்கள் விட்ட ஒரு தவறு இன்று இவ்வளவு ஆபத்தாக வந்திருக்கின்ற நீங்களே அவர்களை எதிர்க்க வேண்டி வெளியேற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு தீவிர ஆலோசனையின் பின்னர் எப்போது மே தினம் இந்த ஆண்டு கொண்டாடுவது என்பது குறித்து ஓர் தீர்மானம் எடுத்தது.
நாங்கள் இம்முறை பௌத்த மத மக்களின் மத வழிபாடுகளுக்கு எந்த வகையிலும் இடையூறு ஏற்படுத்தக்கூடாது என்பதை கரிசனையாக கொண்டுள்ளோம். அதேவேளை சர்வதேச தொழிலாளர் தினத்தை அனுஷ்டிப்பதற்கு நாம் விரும்புகின்றோம். இம்முறை மே தினத்தை அனுஷ்டிப்பதற்காக நாம் தெரிவு செய்யப்படும் இடங்கள் பௌத்த மத வழிபாட்டு தலங்களுக்கு அருகாமையில் இருக்காது. குறிப்பாக பௌத்தர்கள் வாழாத பகுதிகளில் நாம் மே தின கொண்டாட்டங்களை முன்னெடுக்க திட்டமிட்டோம்.
இவ்வாறான சூழ்நிலையெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இவைதான் இன்று கட்சிக்குள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு தரப்பு கூறுகின்றது, தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இந்த இப்போது இடம்பெறுகின்ற இந்த முரணான அல்லது மோசமான சூழ்நிலை என்பது தேசிய மக்கள் சக்தி அரசு செயற்படுத்த போகின்ற செயற்படுத்துகின்ற அனைத்து விடயங்களுக்கும் வாய்ப்பாக மாறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கின்றது. இந்த கட்சிகளுக்கு இடையில் இருக்கின்ற குழப்பம் என்பது கூட வெகு விரைவில் மாகாண சபை தேர்தலை, வடக்கு கிழக்கு மாகாண சபை தேர்தலையாவது முதலில் வைத்து அந்த மாகாண சபையில் தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய வெற்றியை காலூன்றுவதில் இப்போது தனியான ஒரு வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக மக்கள் விடுதலை முன்னணி JVP-யினுடைய அரசியல் குழுவினுடைய உயர்மட்ட கூட்டம் கடந்த வாரம் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த கூட்டத்திலே வடமாகாணத்திலே கிராம சேவையாளர் பிரிவுகள் அடிப்படையில், குறிப்பாக சொல்ல போனால் தமிழகத்திலே எப்படி அந்த போலிங் பூத்துகளுக்கான விவரங்கள், பேர் விவரங்கள், யார் வாக்காளர், யார் வாக்களிப்பார்கள் என்ற விவரத்தை அந்த கட்சிகள் வைத்திருக்குமோ அதே போன்று வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய பிரதேச செயலகங்கள், பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய கிராம சேவகர் அடிப்படையில் மக்களின் தொகைகளையும் அவர்களுடைய நிலைமைகளையும் ஆராய்ந்து முழுமையான தகவல் ஒன்றை பெறுவதற்கு அந்த கட்சியினுடைய உயர்மட்ட முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. வாக்காளர்களுடைய தொகையை கணக்கீடு செய்வதற்கு இது வடக்கு கிழக்கில் குறிப்பாக இடம்பெற போகணும். இதற்கும் நாங்கள் JVP மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்க முடியாது. இந்த கட்சிகளுக்கு இடையில் குறிப்பாக சொல்ல போனால் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பாரம்பரியமாக tamil கட்சிக்கு வாக்களித்தவர்களினுடைய மனநிலை இப்படி இருக்கின்றது என்று. பொதுவாக இன்று மக்களின் மனநிலை எப்படி இருக்கிறது என்றால் விரக்தி மனநிலை. நாங்கள் இந்த tamil கட்சிகளுக்கு இடையில் இடம்பெறுகின்ற சண்டை சச்சரவுகளை வேண்டாம், நாங்கள் யாருக்காவது போட்டுவிட்டு போவோம் என்று. இன்னும் ஒரு விடயம், முக்கியமான விடயம், ஸ்ரீதரன் அவர்களுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் பொறுப்பு மீளப்பெறுமாக இருந்தால் அது வடமாகாண சபை தேர்தலில் பெருமளவில் எதிரொலிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அங்கு எத்தனை கட்சிகள் சேர்ந்தாலும் யாழ் கிளிநொச்சி மாவட்டத்தின் வாக்காளர்களில் கணிசமான வாக்காளர்கள் சிறிதரனை நோக்கி வாக்களித்தவர்கள் இருக்கின்றனர். யாழ் கிளிநொச்சி மக்கள் அந்த தேர்தல் மாவட்டத்தில் வாக்களித்த மக்களை முட்டாளாக்கின்ற, அந்த மக்களை அசிங்கப்படுத்துகின்ற வேலையை இந்த கட்சி செய்யுமாக இருந்தால் அதற்குரிய விலையை வருகின்ற மாகாண சபை தேர்தலில் சுமந்திரன் கொடுப்பதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியலில் எதுவும் நடக்கலாம், எப்படி நடக்கலாம். ஆனால் இவ்வாறெல்லாம் பேசப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இடம்பெறப் போகிறது என்று. ஆனால் ஒரு விடயம் மட்டும்தான் தெளிவாக தென்படுகிறது. துரோகமிழைத்த மட்டுமண் அந்த துரோகத்துக்கு சோரம் போகாமல் தொடர்ச்சியாக தமிழ் தேசியத்தோடும் தமிழ் தேசியத்தின் ஒற்றை கொள்கையோடும் பயணித்துக் கொண்டிருக்கின்ற போது தமிழரசு கட்சியின் தமிழ் தேசியத்துக்கு எதிராகவும் தமிழ் தேசிய ஒற்றுமைக்கு எதிரான முடிவுகள் தொடர்ச்சியாக அந்த மண்ணிலே அறிவித்து அந்த மண்ணை களங்கப்படுத்த முற்படுகின்றமைதான் அந்த மக்கள் மத்தியிலே ஒரு பெரும் வேதனையாக இருக்கின்றது. இது அந்த மக்களின் சார்பில் கூறப்படுகின்ற ஒரு கருத்தை இந்த இடத்திலே கூறி, தமிழரசு கட்சி எப்படி போனால் என்ன, அந்த கட்சியில் என்ன இடம்பெறப் போகிறது, எப்படி இடம்பெறும் என்கின்ற பல விடயங்களை நீங்கள் கேட்டிருந்தீர்கள். அதன் அடிப்படையில் இப்போது உங்களிடம் கூறியிருக்கிறோம். வெகு விரைவில் சிறீதரனின் பதவி காலியாவதற்கு வாய்ப்பிருக்கின்றது, அல்லது நாடாளுமன்றம் சுமந்திரனுடைய கட்டுப்பாட்டுக்குள் செல்வதற்கு வாய்ப்பிருக்கின்றது. ஸ்ரீதரன் அடுத்த கட்டமாக கட்சியிலிருந்து நீக்கப்படுவாரா இல்லையா என்பதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் மத்திய குழுவை கூட்டுவதில் சுமந்திரன் சற்று தயக்கம் கொண்டிருப்பது மட்டும் அங்கு வெட்ட வெளிச்சமாக தென்படுவதாக கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.